அவன் வைத்திருந்த கண் மிகவும் ஸ்பெஷலானது அதை நினைத்து சிரித்து கொண்டே அந்த கண்ணை முத்தமிட்டவாறு அவன் அருகில் சென்றவன் அந்த கண்ணில் புல்லட்டை லோட் செய்து அவன் நெஞ்சை நோக்கி குறிவைத்து புல்லட்டை அவன் மீது பாய்ச்சினான் புல்லட் சரியாக அவனை நெருங்கும் சமயம் அதிலிருந்து விலகி கொள்ள அவனுக்கு பின்னால் இருந்த கண்ணாடி மீது அந்த புல்லட் பாய்கிறது அதில் அந்த கண்ணாடி சுக்கு நூறாக நொறுங்கி அங்கும் இங்குமாக தெரித்தாலும் அதிலும் ஒரு துகள் கூட விக்ரம் மீது படாதவாறு அங்கும் இங்குமாக தாவி தப்பிக்கிறான் யாருடா இவன் நான் ஷூட் பண்ண இருந்து எஸ்கேப்பு இப்போ லெனினா நான் ஷூட் பண்ண புல்லட்ல இருந்தும் எஸ்கேப்பு அட்லீஸ்ட் அந்த கண்ணாடி பீஸாச்சு மேலே படும் நினைச்சா அவன் அதுலேருந்தும் எஸ்கேப் ஆயிட்டான் எப்படிடா என்று ஜீவா தன் அருகே இருந்தவனிடம் முணுமுணுக்க அது விக்ரம் காதிலும் விழுந்தது தம்பி அதுக்கெல்லாம் ஒரு முகல் அச்சனை வேணும்பா உனக்கு அந்த கொடுப்பனை இல்ல ஆனா என்கிட்ட அந்த கொடுப்பனை பேசிக் கொண்டிருக்கும் போது அதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு அவனை பின்னிருந்து கம்பியால் தாக்க ஓடி வந்தான் லெனின் விக்ரம் அவன் கண்களுக்கு பறந்து பாயும் சிங்கம் போல தெரிந்தான் யோ யார் யா நீ இந்த அடி பின்னி எடுக்கிற கடவுளே தயவு செஞ்சு என்னை உற்று உனக்கு கோடி புண்ணியமாக போகும் என்று லெனின் விக்ரமிடம் கெஞ்ச ஆரம்பித்தான் எப்பா புல் அரிக்குது இங்கே பாரு எனக்கு இப்போதைக்கு உன்னை கொல்லணும்னு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அதனால் நீ புழைக்க என்ன கடவுளாக்காத அப்புறம் நிஜமாகவே நான் உனக்கு யமனாகிடுவேன் என்று சொன்னவாறு அவன் தலையில் ஓங்கி தட்டியவன் நேராக அங்கே கம்பியில் தொங்கவிடப்பட்டிருந்த அபினவ் அருகில் சென்று சுற்றியிருந்த கயிறுகளை அறுத்து அவனை மெதுவாக கீழே இறக்கினான் விக்ரம் நீ வந்து கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் உன் உதவி எனக்கு எப்பொழுதும் கிடைச்சிக்கிட்டே இருக்குது என் கடன் உங்ககிட்ட அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு என்று சொன்ன அபினவ் விக்ரமின் தோள்களை ஒரு ஆதரவுக்காக பிடித்துக்கொண்டு கொண்டு தான் உயிர் பிழைத்து விட்டோம் என்ற சந்தோஷத்தில் ஆழ்ந்த மூச்சு இழுத்தான் இங்க பாருங்க அபி இதுக்கு மேல இங்கே இருக்க கூட்டம் உங்க பொறுப்பு இவங்க கிட்ட இருந்து எந்த அளவுக்கு உண்மையை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்குங்க என்று அவன் சொல்ல நிச்சயமா விக்ரம் நான் இவங்க வாயை திறக்க வைக்கிறேன் நமக்கு தேவையான உண்மையை வாங்குகிறேன் என்று சொன்ன அபினவின் முகம் கோபத்தால் சிவந்திருந்தது விக்ரம் சொன்ன வேலையை சிறப்பாக முடித்த சந்தோஷத்தில் அவனிடம் வந்த அபினவ் விக்ரம் நான் கரண்ட் சேர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணதில்லை அவனுங்க ரெட்டி குடும்பத்தை பத்தி நிறைய விஷயத்தை வளரிக் கொட்டுனானுங்க என்றான் அபினவ் என்ன சொன்னானுங்க என்று விக்ரம் மிக தீவிரமாக கேட்டான் விக்ரம் இந்த எல்லாருமே ரெட்டி குடும்பத்தோட உளவாளிங்க அது மட்டும் இல்லாம அவங்க யாரையாவது தீத்து கட்டணும் அப்படின்னாலோ இல்லை ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னாலோ அது எல்லாத்தையும் டீல் பண்றது இந்த கூட்டம்தான் தான் இதுல லெனின்னு ஒருத்திருந்தா இல்லையா அவன்தான் இவங்க எல்லாருக்கும் லீடர் அபினவ் கிட்டத்தட்ட தனக்கு தெரிந்த அனைத்தையும் சொல்லியிருந்தார் பின் விக்ரம் அவரிடம் ரெட்டி குடும்பத்தை பத்தி மேற்கொண்டு ஏதாவது தகவல் என்று கேட்க அபினவ் ஒரு கணம் நிறுத்தி விட்டு ஆமாம் விக்ரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இந்த ரெட்டி குடும்பத்துக்கு பின்னாடி ரொம்ப சக்தி வாய்ந்த யாரோ ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொன்னான் ஆனா அவனுக்கு அந்த ஆள் யாருன்னு சரியா தெரியாதான் அந்த ஆளை பத்தி தெரிஞ்சது இந்த அனுராதாவும் ராகவும் மட்டும்தானா இவங்க ரெண்டு பேருந்தான் எங்கே போனாலும் ஒன்றா போவாங்க அடிக்கடி இந்த மாதிரி எங்கேயாவது போய் யாரையோ மீட் பண்ணிட்டு வருவாங்களாம் இதில் இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் என்னென்னா நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயமா வெளியூர் போகிறாங்களாம் ரொம்ப நல்லது என்று தலையை ஆட்டினான் விக்ரம் அதன்பின் ஏதோ யோசித்தவன் இங்கே பாருங்க அபினவ் நாளைக்கு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் வெளியே வர இங்கேயே இங்கே இருங்க என்று சொன்னவன் தனது அடுத்த கட்ட பிளான் பற்றி அபினவ்விடம் சொன்னான் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றும் மிக தெளிவாக சொன்னான் ஓகே விக்ரம் நீங்க சொன்ன மாதிரியே நான் எல்லா விஷயத்தையும் பக்கவா பண்ணிடுறேன் விக்ரம் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அது என்னன்னா நான் உங்களுக்கு நிறையவே கடன்பட்டுட்டேன் நீங்க என்னோட உயிரை ரெண்டு தடவை காப்பாத்திருக்கீங்க அப்படிப்பட்ட இந்த உயிர் எப்பவுமே உங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன் என்று சொல்ல விக்ரம் அபினவை புரியாத பார்வை ஒன்று பார்த்தான் விக்ரம் நான் என்னுடைய லைஃப் உங்களோட சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் என்னை உங்க கூட சேர்த்துக்கிறீங்களா என்று கேட்க சிறிது யோசித்த விக்ரம் ஓகே அபினவ் நீ கண்டிப்பா பாம்பேல துறையில ரொம்ப பெரிய ஆளா வர்றதுக்கான வழியை நான் உங்களுக்கு சொல்றேன் நான் சொல்றதை மட்டும் நீங்க பண்ணா போதும் என்று சொன்னவன் அங்கிருந்து கிளம்பி சென்றான் அதே சமயம் இங்கு லால் குடும்பத்துக்கு சொந்தமான ஹோட்டலில் இருபதாவது மாடியில் அஜய் கிருஷ்ணா ஒரு சேரில் அமர்ந்திருக்க ஆனந்த் அவருக்கு அருகில் அமர்ந்திருந்தார் அவர்கள் இருவருக்கும் முன்பும் உதய் லால் அமர்ந்திருந்தான் இங்கே பாருங்கள் மிஸ்டர் உதய் நான் உங்கள் ஃபேமிலி மேலே ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சு உங்கள் கூட ரொம்ப பெரிய டச்சில் இருக்கேன் அதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா உங்கள் லால் குடும்பத்து மேலே ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தார் அதனால தான் நான் லால் கூட ரொம்ப க்ளோஸாக என்னோடய எல்லா பிஸ்னஸ்லையும் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டேன் ஆனால் அதை எதையுமே அவர் மனசுக்குள்ளே வச்சிக்காமல் நேற்று தேவையில்லாமல் என் கம்பெனிக்கு வந்து என்னுடைய விஷயங்களில் தலையிட்டு என்னோட அசிஸ்டன்ட் ஆனந்தையும் சேர்மன் பதவியை விட்டு நீக்கியிருக்காரு இதுக்கப்புறமும் நான் இதை கண்டினியூ பண்ணுறது எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை ஸோ நீங்கள் புருஷோத்தமன் ஃபேமிலி கூட இருக்க எல்லா பார்ட்னர்ஷிப்பையும் இப்போவே கட் பண்ணிக்கோங்க அதுக்காக நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்களோ சொல்லுங்கள் நான் சிங்கிள் பேமெண்டில் உங்களுக்கு செட்டில் பண்ணிடுறேன் என்று விக்ரம் தன்னிடம் சொன்ன அனைத்தையும் உதய்லாலிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் அஜய் கிருஷ்ணா அவன் மனதிற்குள் நேற்று கௌரவ்லால் ஆபீஸில் நடந்ததை கேள்விப்பட்டு அவன் மீது அத்தனை கோபம் அதனால்தான் அவன் இத்தனை ஆவேசமாக உதயிடம் பேசிக் கொண்டிருந்தான் அப்பொழுது உண்மையாவே நீ ரொம்ப இம்ப்ரஸிவா பேசுற அஜய் என்று ஒரு குரல் கேட்டது உடனே அவன் சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்க்க தலைமுடி அனைத்தும் நரைத்தவாறு வீல் சேரில் ஒரு வயதானவர் வந்தார் அவரை பார்த்த மறுகணம் அஜய் கிருஷ்ணாவின் உதடுகள் அசைந்தது லால் தாத்தா நீங்க ஆமா நானே தான் அஜய் என்று அவர் சொல்ல தாத்தா நீங்க எதுக்கு இந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்கு வந்தீங்க என்று அவன் கேட்க எது சாதாரண விஷயம் நேத்து நீ என்னோட பையனையும் என்னோட பேரனையும் அந்த ராக்கெட் ராஜாவை வச்சு அடிச்சு இப்போது ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு பண்ணி வச்சுருக்கியே இது சாதாரண விஷயமா என்று கோபமாக கேட்க அவர் எதையோ தவறாக புரிந்து கொண்டார் என்பது அஜய்க்கு தெளிவாக புரிந்தது தாத்தா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல பட் நீங்கள் என்னை தப்பாக ஏதோ புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு மட்டும் ரொம்ப தெளிவாக புரியுது ஏன்னா எனக்கும் அந்த ராக்கெட் ராஜாவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அது மட்டும் இல்லாமல் நான் சின்ன இருந்தே இப்படி ஹாஷாக நடந்துக்கிறேன் இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி அவரோட சேர்ந்து உங்க பசங்களை அட்டாக் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறீங்க கண்டிப்பா கிடையாது தத்தா என்று அவன் தன் பக்க நியாயத்தை சொன்னான் ஆனால் லால் அதை நம்புவதாக இல்லை பரவாயில்லையே அஜய் கிருஷ்ணா நீ இந்த அளவுக்கு பொய் சொல்ல தெரிஞ்ச ஒரு ஆளா என்று கைத்தட்டியவாறு சொன்னவர் பின் கவலை நிறைந்த முகத்துடன் அவனை பார்த்து ஆனா நான் தான் உன்னை பத்தி ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் நீ சின்ன வயசா இருக்கப்போ உன் அப்பா என் கிட்ட எந்த அளவுக்கு பணிவா வேலை பார்த்து எனக்கு எவ்வளவு உண்மையான ஒரு ஆள்னு தெரியுமா உங்க அப்பா மேல இருக்கிற மதிப்பால எனக்கு உன் மேலையும் நிறைய நம்பிக்கை இருந்துச்சு ஆனா நீ அந்த மரியாதை எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சிட்ட எங்களை இப்படி நம்ப வச்சு கழுத்த இருக்கிற மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ண உன்ன இதுக்கு மேலையும் நான் கண்டிப்பா சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் என்று லால் சொல்ல பாவம் அஜய் கிருஷ்ணாவுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை அவன் தன் பக்கம் உள்ள நியாயத்தை எப்படியெல்லாமோ சொல்லி அவருக்கு புரிய வைக்க முயற்சி செய்தான் ஆனால் லாலோ அவன் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே கேட்டுக்கொள்வதாக இல்லை தன் மனம் முழுக்க முழுக்க தன் மகன் பேரன் இருவரின் இந்த நிலைமைக்கு காரணம் அஜய் கிருஷ்ணாதான் என்று நம்பி அவனை கொன்று தீர்க்கும் கோபத்தோடு முறைத்து பார்த்தார் லால் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது